வணக்கம் தோழர்களே, இன்னைக்கு குட்டி ஸ்டோரியில பாஜகவின் பாலியல் ஜல்சா ஸ்டோரியை சொல்ல போறேன். தமிழ்நாட்டுல கரூர்ல மாவட்ட அமைப்பாளராக இருக்கக்கூடிய ரகுபதி என்கிற பாஜக காரன் பாலியல் தொழில் செய்து கையும் களவுமா சிக்கி சிறைக்கு போயிருக்கிறான். பாலியல் ஜல்சா கட்சியில சகஜமக்கா அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு புரியுது. இருந்தாலும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குல்ல. இவனுங்க இதே பொழப்புலதான் இருக்கானுங்கன்னு ஏதோ தமிழ்நாட்டுல நடக்கிறதா நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்தியா முழுக்க இந்த கும்பலுக்கு இதான் வேலை. பாலியல் சுரண்டல் செய்து தண்டனை பெற்ற அல்லது வழக்கு இருக்கிற பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை பட்டியலிடும் போது முதல் இடத்துல இருக்கிறது யாரு? பாஜக தான். இந்தியா முழுது இருக்கிற பாஜகல பல தலைவர்கள் பாலியல் தொழில் செய்து மாட்டி இருக்கிறாங்க. சின்ன குழந்தைங்க மேல கை வச்சு மாட்டி இருக்கிறாங்க. வேலை தேடி வந்த பொண்ணு கிட்ட தப்பா நடந்து அந்த பொண்ணு பேஸ்புக்ல லைவ போட்டு ஒருத்தரை அசிங்கப்படுத்தி விட்டுருச்சு. அந்த மகாராஷ்டிராவுடைய பாஜக தலைவரை. இப்படி பல அசிங்கம் நடந்திருக்கு. இதே பக்கத்துல இருக்கிற மாநிலம் எடியூரப்பா முன்னாள் பாஜக முதலமைச்சர் பதினாறு வயசு குழந்தை மேல கை வச்சு போக்சோ சட்டம் அவர் மேல இருக்கு, கைது பண்ணாங்க. இப்படி அசிங்கப்பட்டு நிக்கிறதா இந்த கும்பலுடைய வேலை. அதனால இதை தள்ளி போட முடியாதுல்ல. நம்ம சேட்டுங்க தான் பயங்கரமா செஞ்சு விட்டாங்க. கேரளால போர்டு வச்சாங்க போன தேர்தல் போன தேர்தலுக்கு முந்தின தேர்தல போர்டு வச்சாங்க. வீட்டு வீட்டுக்கு போர்டு வச்சாங்க. என்ன போர்டு தெரியுமா? எங்கள் வீட்டில் பெண்கள் இருக்கிறார்கள், பாரதிய ஜனதா கட்சி பாலியல் ஜல்சா கட்சி இங்கே ஓட்டு கேட்டு வராதீர்கள் அப்படின்னே போர்டு வச்சாங்க. இந்த பாலியல் ஜல்சா கட்சின்ற பட்ட பேர் கொடுத்ததே கேரளா தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இவ்வளவு வேலை பார்த்துட்டு யோசிச்சு திருந்துவாங்கன்னு பார்த்தா திருந்தவே மாட்டானுங்க போல இருக்கு இவனுங்க. பாலியல் தொழிலே நடத்திருக்கான்னா பாருங்களேன். கரூர்ல ஒரு வீட்டை வாடகை பிடிச்சு அங்க பெண்களை வைத்து பாலியல் தொழில் நடத்திருக்கான். இந்த ரகுபதி யார் அப்படின்னா அமைப்பாளர் மட்டும் கிடையாது, மாவட்ட அமைப்பாளர். மோடிக்கே நெருக்கமா இருந்து போட்டோ எடுத்திருக்காரு. அண்ணாமலைக்கு நெருக்கமான சொந்தக்காரர். இவரு தான் பாலியல் குற்றத்துல சிக்கி சிறைக்கு போனவரு. இங்க வானதி அக்கா, தமிழிசை அக்கா, குஷ்பு அக்கா, இப்ப போய் விஜயதாரணி அக்கா, அத்தனை அக்காக்களும் ஏதாவது நடக்காத தமிழ்நாட்டுலன்னு பாத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்க ஆளு கையும் களவுமா சிக்குனா சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே வராதுங்க, போராட்டமே நடக்காதுங்க. வேடிக்கை பார்ப்பாங்க, இப்படி வாயை மூடிட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. எல்லாத்துக்கும் கதற இல்ல, நீ நேர்மையான ஆளா இருந்தா இதுக்கும் கதறி இருக்கணும்ல. எத்தனை பெண்களை ஏமாற்றி இந்த தொழில ஈடுபடுத்திருக்க கூடும், எத்தனை பெண்களினுடைய வறுமையை பயன்படுத்தி பாலியல் தொழில தள்ளி இருக்க கூடும். எங்களை போன்ற எதிர்கட்சி பெண்களுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னா எவ்வளவு கேவலமா பேசுற, எவ்வளவு அசிங்கமா பேசுற, எவ்வளவு தரங்கட்டத்தனமா பேசுறீங்க, எவ்வளவு தண்டித்தனமா பேசுறீங்க. அதையும் தட்டி கேட்காத இந்த கும்பலு. சொந்த கட்சிக்காரன் அவன் அவமானப்படுத்தி அசிங்கப்பட்டு கைங்களமா சிக்கி ஜெயிலுக்கு போனாலும் வாய் திறக்காது.
இப்ப மட்டுமா, நானு பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கிற கலிவரதன் ஒரு பொண்ணை பாலியல் இது பண்ணி ஆடியோ வெளி வந்து பெரிய அதிர்ச்சி ஆச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஞாபகம் விட்ட ஒரு ஒரு சின்ன இதை மட்டும் போட்டு விடுறேன், கேளுங்க.
கட்சின்ற பேரில் என் வாழ்க்கையை அழிச்சிட்ட. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒருத்தி புதுசு புதுசாக கிடைக்கிறா. நான் வந்து உனக்கு நோய் பிடிச்சவளாக போயிட்டேன்.
கேட்டீங்கல்ல? அப்ப எத்தனை கட்சிக்குள்ள இருக்கிற பெண்களை பாலியல் சுரண்டல் செஞ்சிருக்கான்னு பாருங்க. அந்த பொண்ணு பேசின பேச்சுல என்ன தெரியுது நமக்கு? கட்சிக்குள்ள இருக்கிற பெண்களை பாலியல் சுரண்டல் செஞ்சிருக்க அந்த குரூப். நான் தலைவன்ற போர்வையில கட்சிக்கு வர பெண்களை பாலியல் சுரண்டல் பண்ணா உன் கட்சி என்ன என்ன விலங்குன்றது இருக்குல்ல, அதுல உட்காந்துட்டு நிறைய பொம்பளை பிள்ளைங்க சொம்படிக்குதுங்கல்ல, அதுக்கெல்லாம் பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்கும். அப்புறம் நம்ம கேடி ராகவன் பூஜை அறைக்குள்ளேயே பூஜை பண்ணவர், அவர் அவ்வளோ பெரிய ஆளு. அந்த ஆள் என்னடான்னா இப்போ அமைப்பாளர், மாநில அமைப்பாளர் இப்ப பதவி கொடுத்துருக்காங்க. நல்லா இருங்கய்யா. இன்னொன்னு, நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன் இருக்காங்கல்ல, அவங்க கூட நின்னு ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு சென்னையில வந்து உட்கார்ந்துகிட்டு பூஜை நடத்திக்கிட்டு இருக்கு இந்த கூட்டம். இந்த பார்ப்பன கூட்டம் பாலியல் சுரண்டலை கூட நொட்டாங்கையில தட்டிட்டு எளிமையா கடந்து போகுதுங்க. உம் அதுலயும் பல முறை சொல்லிட்டேன். நேத்தி நேரம் ஒரு ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள மூணு பேர் கைதாயிருக்காங்க. பதினைந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தை மேல கை வச்சு. ஒரு ஆளு மதுரையை சேர்ந்த தமிழ்நாட்டினுடைய பொருளாதார பிரிவின் தலைவராயிருந்த எம் எஸ் ஷா, அந்த ஆளு இந்த ஆள் தான். இன்னொருத்தன் தென்காசி நீலகண்டன் பேரு, சொந்த ஃப்ரெண்டோடைய குழந்தை, தான் குழந்தை மாதிரி இல்ல, அதுகிட்டே துப்பாக்கி காட்டி மிரட்டி பாலியல் சுரண்டல் பண்ணி ஹைகோர்ட்டுக்கு போய் அவர் டைரக்ஷன் வாங்கி அரெஸ்ட் பண்ண வச்சாரு. இந்த கூத்து ஒண்ணு, இந்த ஆள் தான். மூணாவது ஆள் யார் அப்படின்னா, திருவண்ணாமலையில கராத்தே கத்துக்கிற வந்த பதினாறு வயசு குழந்தைகிட்ட பாலியல் வல்லுறவு செய்து அந்த பிள்ளைய கன்சீவ் ஆகுற அளவுக்கு எல்லாத்தையும் செஞ்சு விட்டான் அந்த பையன். அதுக்கப்புறம் கழட்டிக்கிட்டு கவ கொடுத்து அடிச்சு அவனை தூக்கி உள்ள போட்டாங்க. இவன் தான் அவன். இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள இம்பிட்டு வேலையை பார்த்திருக்காங்க இவனுங்க. அப்போ இவனுங்களுக்கெல்லாம் பாலியல் சுரண்டல் சாதாரண வழக்கா இருக்கு. இன்னும் சொல்ல போனா பிரிஜ்வல் ரேவனா மாதிரி முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் வல்லுறவு செய்து அதை வீடியோ எடுத்தவனை கை குலுத்து பாராட்டி மேடையில நின்னு வாக்கு சேகரிச்சவர் தான் ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி. இன்னும் சொல்ல போனா நம்மளுக்கெல்லாம் தெரியறதுக்கு நாலு மாசத்துக்கு முன்னாடியே மோடிக்கு தெரிஞ்சு அவனுக்கு சீட்டு கொடுத்து அவனுக்கு வந்து ஓட்டு கேட்டிருக்காரு. அப்ப எவ்வளவு கேடுகட்ட கும்பல்னு பாருங்க. அப்ப கட்சி பெண்களை பாலியலா சுரண்டுறது, பக்கத்துல பழகுன பெண்களை பாலியலா சுரண்டுறது, பாலியலா சுரண்டத ஒரு பழக்கமாவே வச்சிருக்கிறது, பாலியல் சுரண்டல் செய்யறதுல முதல் இடத்துல இருக்கிறது ஒரு கும்பல் இருக்குன்னா அது பாலியல் ஜல்சா கட்சி கும்பல், நம்ம பாஜக கும்பல். புரிஞ்சுக்கோங்க மக்கா, கேடுகட்ட கும்பல்.